கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. சங்கமம் வானொலி இணையதள மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய செய்திகள் இவ்விதமாக வானொலி மூலமாக நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள். கேட்கும் பொழுது மிகவும் எப்படி சொல்ல போனால் ஒரு தியாகம் பண்ணி கேட்டாத்தான், தியாகம் என்றா அந்த ஒரு சரியான அர்ப்பணிப்போடு கேட்கிற பொழுதுதான் அந்த வார்த்தையினுடைய அந்த மகத்துவங்கள் விவிதமாக எங்களுக்கு கர்த்தர் பேசுகிறாரே என்று நாம் உணர்ந்து அதன்படி நடந்து நாம் இந்த எட்டாம் மாதம் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வருகை பரியந்தமும் நான் இந்த பூலகத்தில் இருக்கிற நாங்கள் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்த முடியும். ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தில் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்துக்கென்று அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. இதை நாங்க பார்க்கலாம், விசுவாச நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கு எழுதியிருக்குதான். எழுதப்பட்டது என்று சொன்னால் என்ன, ஒரு தரிசனம் அங்கே முடிவில் விளங்கும் என்று நாம் அறிந்திருக்கிறோம். நீ ஒரு தரிசனத்தை எழுதி அதை கலந்துடன் வாசிக்கும்படி தலையிலே தீக்கமாய் வரை என்று வேத வார்த்தைகள் எங்களுக்கு தெரியும். ஆபகூக்கு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அப்படி என்றால் நாம் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்பது அது உறுதியாக்கப்பட்ட வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நாம் நீதிமான்களாக இன்னும் வாழ்வதற்கு நாம் பிரியத்தனம் எடுக்கணும். லோத்து நீதிமான், யோபு நீதிமானா இருந்தான். ஆனா புதிய ஏற்பாட்டு சத்தியத்துக்குள்ள தேவன் சொல்லுகிறார் என்ன? எவர்களை நான் நீதிமான்களாக்கி இருக்கிறேனோ அவரை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இப்ப நாங்கள் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிற நாங்கள் அந்த நீதிமான்களாக இருக்கிறதுக்கான வெறும் நீ எழுதப்பட்ட மாத்திரம் பத்தாது. நான் நீதிமான் என்று ஒரு பட்டத்தை வச்சா பத்தாது. நீதிமானுக்குரிய வாழ்க்கையை நான் தொடர்ந்தும் வாழ்வதற்கு நான் பிரயாசப்பட வேண்டும். அதான் அடுத்த வசனம் சொல்வது, விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்துக்கு அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. அப்ப நான் எங்களுடைய விசுவாச நீதிமானுடைய வாழ்க்கையை அவன் அநீதிக்கு போக மாட்டான். அவன் தேவ நீதிக்குட்பட்டவனாய் வாழுவான். நீதிமானுடைய வாழ்க்கை தேவ நீதிக்குட்பட்டவனாய் வாழுவான். அது மாத்திரமல்ல, அந்த திரும்ப அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த முதலாம் ரோமர் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை திரும்ப நான் வாசிக்கிறேன். விசுவாசத்தை நீதிமான் பிழைப்பான் எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தில் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்துக்கென்ற சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. அப்ப நீதிமான் தேவ நீதிக்குட்பட்டவனாக அவன் வாழும்படியா அவனுக்கு விசுவாசம் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்ப நீதிமான் ஒரு நாளும் அவிசுவாசப்பட மாட்டான். அவன் விசுவாசத்தை உண்டாக்கி உண்டாக்கி அவன் தேவ நீதியிலே வாழ்ந்து வாழ்ந்து விசுவாசத்துக்கு அந்த சுவிசேஷத்தின் சுவிசேஷமாக தன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பான். நான் சுவிசேஷத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனே, சுவார்த்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனே, அப்ப நான் நீதிமான் என்ற அந்தஸ்துக்குரிய அந்த மகிமை கனத்துக்குள்ளே நான் இன்னும் வாழ்வதற்கான வழியை நாம் இன்னும் ஆராய்ந்து பார்த்து நடக்க வேண்டும். இதே ரோமர் முதலாம் அதிகாரத்திலே பார்க்கலாம். என்னவென்றால், ஒரு விசுவாசம் உலகே பிரசித்தமானபடியால், ரோமர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம், உங்கள் உலகமெங்கும் பிரசித்தமானபடியால் முதலாவது நான் உங்கள் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை தோத்தரிக்கிறேன்.
அப்ப அப்ப தேவனுடைய விசுவாசத்தை உலகமெங்கும் பிரசித்தப்படுத்த வேண்டும் என்ற விருப்பத்தோடு இருக்கிறார். அப்ப அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் எங்களுடைய நாங்கள் மற்றவர்களுக்கு நீதிமான இருக்கிறோம் என்று நாங்கள் மாம்சத்திலே வெளிப்படுத்தி காட்டும் வாழ்க்கையை கர்த்தர் விரும்பாதவர். நீதிமான் பல சோதனைக்குள்ளே போக பார்ப்பான், போக பார்ப்பான் இல்ல, போ கொண்டு போகப்படுவான். யோபு நீதிமானாக இருந்தான், பல சோதனைக்குள்ளாக்கப்பட்டான். ஆனாலும் அந்த விசுவாசத்தின் வாழ்க்கையை வாழ்வதற்கு தன்னை அர்ப்பணிச்சு அந்த சோதனைக்குள்ளும் நேரத்திலும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த யோபுவின் வாழ்க்கை அவன் நீதிமான் தான் என்பதை கர்த்தர் காண்பித்து அவருடைய ஆசீர்வாதத்தை அவருக்கு இரட்டிப்பாய் கொடுக்க விரும்பினார். இப்ப நான் சொல்ல சத்தியம் என்னவென்றால், விசுவாச வாழ்க்கை என்பது என்ன? விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்றால் நீதிமான் பிழைச்சு கொண்டிருப்பான். அவனுக்கு அவன் அவன் அவனோட வாழ்க்கையை, அவனோட வாழ்க்கை நீதிமானுடைய வாழ்க்கை அது அது சாவுக்கு ஏதுவான வாழ்க்கை இல்லை என்று சொல்ல போன சாவுக்கு ஏதுவான எங்களுடைய சரீரங்கள் எப்படி மாறும் என்றால், நான் சொல்ல வரேன், அது ஒரு சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா அவன் நீதிமான் அவனுடைய வாழ்க்கைக்குள்ள இருக்கக்கூடிய அவருடைய சரீரம் தாக்கப்படும், ஆத்மா அது உணர்வா இருக்கும். இந்த சரீரங்கள் பலவீனமாகும், நீதிமானுடைய சரீரம் பலவீனமாகும். பார்த்தா யோபுடைய சரீரம் நீதிமான் இருக்கிற சரீரம் பலவீனம் தாக்கப்பட்டிருந்தான். நோயிலிருந்து சுகம் பெற முடியாத நிலை நாளுக்கு நாள் அது பெருகிக் கொண்டிருந்தது. விசுவாசத்தில் தான் பிழைப்பேன், நான் ஒரு நீதிமான் இருக்கிற நான் பிழைப்பேன் என்பதை யோபு சோதனைக்குள்ளிருந்து தீர்மானம் எடுத்து உறுதிப்படுத்துகிறபடியாத்தான் யோபுவின் கர்த்தர் பிழைப்ப நீதி யோபு என்ற நீதிமான் பிழைத்திருந்தான், சுகமடைந்து பிழைத்திருந்தான் என்று காண்பித்தார். இப்ப பலவீனத்துக்குள்ள வாழ்ந்த யோபுவை நான் இப்ப இந்த புதிய ஏற்பாட்டு வார்த்தையை வாய்ச்சி போட்டு சொல்றேன் என்று சொன்னா என்ன அறிய வேணும் என்றால், வேத வசனங்கள் ஒவ்வொன்றும் கோட்டதாக இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது.
சங்கீதம் பத்தொன்பதுல பார்க்கலாம். வேத வசனம் ஒவ்வொன்றும் அது குறைவில்லாதது, குறைவை யாரும் காண முடியாத அளவுக்கு அது மனுஷன் வாழ்க்கைக்குரிய வழிகளை அந்தந்த நாளுக்கு ஏற்ற பிரகாரமாக ஒரு தேவ பிள்ளை வாழ்ந்து நீதிமானாய் அவன் விசுவாசத்தின் நீதிமானாய் வாழ்வதற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. வாசிக்கிறேன், கவனித்துக் கொள்ளுங்க. சங்கீதம் பத்தொன்பது ஏழு. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமாய். அப்ப கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. அது ஆதியும் படிச்சு பார்த்து தியானித்துக் கொள்ளும் போது ஒரு நீதிமான வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு வாழ்க்கை எப்படி இருக்க வேணும், இப்படி எல்லாத்தையும் குறை என்று எழுதப்பட்ட இந்த வார்த்தையை விசுவாசத்தை கொண்டு வாழும் பொழுது விசுவாசத்தினாலும் நீதிமான் பிழைக்கிறான். விசுவாசத்தை நீதிமான் பிழைக்கிறான். அவனுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதம் அவனுக்கு விசேஷமான ஆசீர்வாதமா மாறுது. பின்னமையில பின்னால் ஆசீர்வாதம் அவனுக்கு இரட்டந்தனையாக யோபுக்கு கிடைக்கிறது. நாம் சொல்ல வர சத்தியம் என்னவென்றால், விசுவாச வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் எங்கேயும் போய் தேடி போய் மனது அழியவிடக்கூடாது. வேதம் குறைவிட்டது, கர்த்தருடைய வேதம் குறைவிட்டதா இருக்கிறபடியால் அந்த வார்த்தையை நான் எனக்குள்ளே கொண்டு வந்து தியானிக்கிறோம் என்று தியானிக்காதபடி அது உண்மையான உறுதி அந்த மனசு வர வேணும். அவர் மனமாயிருக்கிறார், சித்தத்தின்படியெல்லாம் செய்கிறார். அவரை திருப்பத்தக்கவன் யார் என்று யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே யோபு அந்த வார்த்தையில சொல்றார். அப்படி என்றால் என்ன? அவர் ஒரே மனமாத்தான் இருக்கிறார், சித்தத்தின்படிதான் செய்வார் என்று யோபு புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாங்கள் இதை பார்க்கலாம். அதுதான் பதிமூன்றாவதுல பார்க்கலாம். யோபு புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர் நான் பின்வாங்குவதும் இல்லை, வாயின் வார்த்தை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்துக் கொண்டேன். அப்ப நீதிமானாயிருந்தான். அவன் நீதிமானாயிருந்து விசுவாசித்தான் என்று சொன்னால் அவன் கர்த்தருடைய வார்த்தை ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டான். வேத வசனத்தை விசுவசித்து காத்து கொண்டு நாம் நடக்கும் பொழுதுதான் விசுவாசத்தில் நீதிமான் பிழைப்பான். அவன் பிழைக்கிற பிழைப்பு எப்படி என்றால், நீதிமான் எப்படி பிழைத்தான்? இருக்கிற நோயின் வேதனை, சோதனையின் வேதனை, அங்கே அங்கே பல மக்கள் நிந்திக்கிற நிந்தனை மத்தியில் அவன் வேத வசனத்தை தன்னுடைய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டபடியால் அவனை கர்த்தர் அவனை நீதிமான் நிரூபித்து காட்டு அழைச்சார். நோவாவை பார்த்தா நோவா நீதிமானா இருந்தான். காலை இருந்ததுக்குள்ள நோவா ஒரு நீதி சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் சொல்லுது. இப்ப வம்ச வரலாற்றுக்குள்ள வரும்போது அந்த நோவின் வரலாற்றுக்களே தாய் தகப்பன் என்ற பேர் அங்கே அங்கே சொல்லப்படையில. அங்கே நோவாவின் வம்ச வரலாறு என்று தொடங்கின அந்த வார்த்தை ஆதியாகமத்துல பார்க்கலாம். தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானாய் உத்தமனாய் தேவன் சஞ்சரித்துக் கொண்ட வார்த்தை சொல்லுது. அதை நான் வேதத்தை நான் வாசித்து காட்டுறேனே, கவனித்துக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவா தேவன் சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அப்ப நோ அந்த நோவா நீதிமானை காக்கிறதுக்கு கர்த்தர் இருந்தார். அவன் குடும்பத்தை காக்குவதற்கு கர்த்தர் கூட இருந்தார். அதுக்கென்று ஒரு பேழை கட்டை சொல்லி பேழை மூலமாக இவர்களை காக்க விரும்பின தேவன் அந்த பேழை மூலமாக நோவாவை காத்து நடத்தினார். அப்ப விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்றால் அங்கே தேவனை பற்றி சொன்னேன், அவர் ஆகாரத்தை பார்க்கிலும் வேதம் அதிகமாய் காத்து கொண்டார். நோவா என்ன செய்தான்? நீதிமானாய் உத்தமனாய் இருந்தவர் என்ன செய்து கொண்டார் என்றால், நோவா அங்கே தேவன் சொல்றபடியே செய்தார். அது ஆறு ஆறாம் அதிகாரம் இருபத்தி செய்தான். தேவன் தன்னை கட்டளைப்படி எல்லாம் அவன் செய்து முடித்தான். நீதிமான் பிழைத்திருந்தான்.
இன்னும் ஒரு நீதிமானை நாங்கள் பார்த்து இந்த செய்தியின் முடிவுக்குள்ள வரலாம். நீதிமான்கள், புதிய ஏற்பாட்டு நீதிமான்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் ரோமர் எட்டாம் அதிகாரத்துல பார்க்கலாம். இதை நான் வாசிக்கிறேன், கவனித்துக் கொள்ளுங்க. நீதிமானை அவர் மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறாராம். புதிய ஏற்பாடுல ஒரு நீதிமான்களாகிய தேவ பிள்ளைகளே, நீங்க நீதிமானாய் விசுவாசத்தை நீதிமான்களாய் பிழைக்க வேணுமா? நீங்க என்ன செய்ய வேணும்? நீங்க என்ன செய்ய வேணும்? நீங்க என்ன செய்ய வேண்டும்? வேத வசனத்தின் திறன் அதை ஆதாரம் எடுத்து காட்ட விரும்புகிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். இதை வாசித்து காட்டிட்டு நான் தியானிக்க வைக்கிறேன் உங்களுக்கு. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். இவர் இருக்கிறார், இவர் அழைத்தவர்கள் நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், இவர் நீதிமான்களுக்கு அவரை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அப்ப பாருங்க, இதுல ஒரு வசனம் இருக்கு மேல இருபத்தி ஒன்பதாம் வசனம். தம்முடைய குமாரனே உங்களுக்குள்ளே முதற் பலன் இருக்கும் பொருட்டு இவைகளை முன்னறிந்தாரோ அவரை தேவகுமார சாயலுக்கு பாய் முன் குறித்திருக்கிறார். அப்ப தேவகுமார சாயலில் ஒரு மனிதன் தேவ பிள்ளையாகிய நீதிமா இருக்கிறவன் வாழ்வான். அவனைத்தான் கர்த்தர் மகிமைப்படுத்துவார். அப்ப புதிய ஏற்பாட்டு நீதிமான்கள் தேவ சாயலாக இருப்பார்கள். அவர்களுக்குள்ளே பகைகளோ கோபங்களோ விரோதங்களோ கசப்புக்களோ காயப்பட்டால் காயப்படாமல் அவர்கள் சமாத தேவசாயில் உள்ள சமாதானத்தில், தேவசாயில் உள்ள அன்பிலே, தேவசாத்த தேவசாயில் உள்ள பொறுமையிலே, தேவசாயில் உள்ள கத்த விட்டு கொடுக்கிறதிலே, தேவசாயில் உள்ள ஆஹ் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் கர்த்தர் நீதிமானாய் இருக்கார் சொல்லி மகிமைப்படுத்திக் கொண்டே போவார். அப்ப மூ முதல் முதல் நீதிமான் யோபு சொன்னேன். யோபு என்ன செய்தான்? விசுவாச நீதிமானாய் பிழைப்பதற்கு அவன் வேத வசனத்தை ஆகத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டான். நோவா என்ற நீதிமான் விசுவாச நீதிமான் பிழைப்பான் என்று காண்பிக்கப்படுவதற்கு நோவா தேவன் சொன்னபடியெல்லாம் செய்து முடித்தான். புதிய ஏற்பாட்டு நீதிமானாய் அழைத்த தேவன் தேவனுடைய சாயலை எங்களுக்குள் வைத்து மற்றவர்கள் மேலே நாங்கள் கொண்டு வாழாதபடி சாயலாய் வாழ்ந்து வாழும்போது எங்களை மகிமைப்படுத்தி எங்களை அவர் மேன்மைப்படுத்துவார். எனவே விசுவாசத்தினாலே நீதிமான் வெளியிடப்பட்ட வார்த்தை தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.